நாட்டில் சொட்டு நீர் பாசன முறைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள். கோவை குண்டுவெடிப்பு தினம் நினைவஞ்சலி பேரணி நடத்திய பாஜகவினர் 500 பேர் கைது. டெல்லி முதலமைச்சராக கெஜ்ரிவால் பதவியேற்றார். 5 வருடத்திற்கு ஊழலற்ற ஆட்சி தரப்போவதாக உறுதி. சென்னையில் மே மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. தமிழகம் 1 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் என முதல்வர் பன்னீர்செல்வம் நம்பிக்கை. செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். நாட்டில் சொட்டு நீர் பாசன முறைக்கு முக்கியத்துவம் அளிப்பது மிகவும் அவசியம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் பராமதியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, நாட்டின் உற்பத்தி வளர்ச்சி வீதத்தை அதிகரிப்பதில் மத்திய அரசு முக்கிய கவனம் எடுத்து செயல்படுவதாக தெரிவித்தார். இந்தியாவில் தொழில்திறன் படைத்த இளைஞர்கள் ஏராளமாக உள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த மனித வளத்தை வெளிநாட்டு தொழிலதிபர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாட்டில் உள்ள வளங்கள் மற்றும் வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்தியாவில் தொழில் தொடங்க முன்வருமாறு வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். நாடு முழுவதும் சொட்டு நீர் பாசன முறைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என குறிப்பிட்ட அவர், தொழில்துறைக்கு இணையாக விவசாயத்தை வளர்க்க வேண்டும் என தெரிவித்தார். தேசியவாத கட்சித் தலைவர் சரத்பவாரிடம் ஆலோசனை கேட்பதில் தவறில்லை என்றும், பிரதமர் என்ற வகையில் அனைவரிடமும் ஆலோசனை கேட்பது தனது கடமை என்றும் அவர் கூறினார். கோவை குண்டுவெடிப்பு தினத்தை ஒட்டி கோவையில் நினைவஞ்சலி பேரணி நடத்திய பாஜகவினர் 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். 1998ஆம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு தினத்தை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சியினர் கோவை RS புரத்தில் நினைவஞ்சலி பேரணி நடத்தினர். இதில் பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் இந்து முன்னணியினர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சரும் தமிழக பாஜக மூத்த தலைவருமான பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து பேசினார்.
தேசபக்தியை வளர்த்திடுவோம். வென்று தீர்க்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். கோவை குண்டு வெடிப்பை மண் வளர்த்திடுவோம்.
தேசபக்தியை வளர்த்திடுவோம். வென்று தீரும்.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க. நிக்கிற இடத்துல அப்படியே உட்காருவோம். சகோதரர்கள் எல்லாரும் அப்படியே அதே இடத்துல.
பின்னாடி இருக்கக்கூடிய கூட எல்லாரும் உட்காருவோம்.
இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் GK Selvakumar மற்றும் கோவை மாநகர் மாவட்ட தலைவர் நந்தகுமார் தலைமையில் நினைவஞ்சலி பேரணி நடைபெற்றது. அப்போது அங்கு விரைந்து வந்த போலீசார் நினைவஞ்சலிக்கு அனுமதி இல்லை என்று கூறி பேரணியாக சென்ற பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் இந்து முன்னணியினர் 500க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். இதில் பங்கேற்ற இந்து மக்கள் கட்சி, அனுமன் சேனா மற்றும் பாரத் சேனா அமைப்பினரும் கைது செய்யப்பட்டனர். இதனால் கோவையில் பரபரப்பு ஏற்பட்டது.
பிப்ரவரி 14 மறக்க மாட்டோம். தேசபக்தியை வளர்த்திடுவோம்.
டெல்லி முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியேற்றுக் கொண்டார். டெல்லியில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஊழலற்ற ஆட்சியை தரப்போவதாக அவர் உறுதியளித்துள்ளார். ராம்லீலா மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் நஜீப் ஜங் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அவரைத் தொடர்ந்து மணீஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின், கோபால் ராய் உள்ளிட்ட 6 அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பு விழாவுக்கு பின்னர் ராம்லீலா மைதானத்தில் பேசிய கெஜ்ரிவால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு டெல்லி மக்களுக்கு ஊழலற்ற ஆட்சியை வழங்கப் போவதாக கூறியுள்ளார். யாராவது லஞ்சம் கொடுத்தால் அவர்களது பேச்சை செல்போனில் பதிவு செய்திடுமாறும் அவர் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடவுளின் கட்டளையை நிறைவேற்றும் வகையில் செயல்பட போவதாகவும் கெஜ்ரிவால் தெரிவித்தார். பதவியேற்பு விழாவை முன்னிட்டு ராம்லீலா மைதானத்தில் 4000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மைதானம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வெளியே மத்திய பாதுகாப்பு படைகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சென்னையில் மே மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழகம் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகளை ஈர்க்கும் என தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் வருகிற மே மாதம் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டுக்கான முன்னோடி கூட்டம் சென்னையில் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆட்டோமொபைல்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் உற்பத்தியில் சென்னை இந்தியாவின் தொழில்துறை தலைநகராக விளங்குவதாக கூறினார். தொழில் முதலீடுகளை ஊக்குவிப்பதில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளதாக தெரிவித்த அவர், 2012-13 ஆண்டுக்கான தொழிற்சாலைகள் பற்றிய கணக்கெடுப்பில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக தொழிற்சாலைகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே மிக வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதே தமிழக அரசின் இலக்காகும் என கூறிய முதலமைச்சர் பன்னீர்செல்வம், நாட்டிலேயே தமிழகத்தில் சிறந்த கட்டமைப்பு வசதி உள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் மே மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழகம் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகளை ஈர்க்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
பதவியேற்ற பின் முதன்முறையாக 4 நாட்கள் பயணமாக இலங்கை அதிபர் சிறிசேனா நாளை இந்தியா வருகிறார். டெல்லி வரும் அவருக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி விருந்தளிக்கிறார். பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். பிரதமர் மோடியுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து சிறிசேனா முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இலங்கையில் தமிழர்களுடனான அமைதி மற்றும் நல்லிணக்க நடவடிக்கைகள், பொருளாதாரம் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து இருவரும் விவாதிக்க உள்ளனர். பின்னர் வரும் 17ஆம் தேதி பீகார் மாநிலத்தில் உள்ள புத்தகயாவுக்கும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கும் சிறிசேனா செல்கிறார். 18ஆம் தேதி பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் இலங்கைக்கு திரும்புகிறார். உலகக்கோப்பை இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்தை 111 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா அபார வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது ஆட்டம் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன் நகரில் நடைபெற்றது. இதில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள ஆஸ்திரேலிய அணியும் இங்கிலாந்தும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய தொடக்க கட்டத்தில் 3 விக்கெட்டுக்கு 70 ரன்கள் என்ற நிலையில் தட்டு தடுமாறி ஆடி வந்தது. நான்காவது விக்கெட்டில் ஜோடி சேர்ந்த ரோன் பிஞ்சும் கேப்டன் பெய்லியும் நிதானமாக ஆடினர். இதில் ஆரோன் பிஞ்சு அபாரமாக ஆடி சதமடித்தார். அவர் 135 ரன்கள் எடுத்த நிலையில் ரன் அவுட் ஆனார். ஆஸ்திரேலிய அணி 9 விக்கெட் இழப்புக்கு 342 ரன்கள் குவித்தது. ஸ்டீவன் பின் கடைசி 3 பந்தில் 3 விக்கெட்டை கைப்பற்றி ஹாட்ரிக் சாதனை படைத்தார். அவர் 5 விக்கெட்டுகளை எடுத்தார். பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் தொடக்க ஆட்ட வீரர்கள் ரன் எடுக்க திணறினர். 73 ரன்கள் எடுப்பதற்குள் 5 விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி திணறியது. இறுதியில் இங்கிலாந்து 41.5 ஓவரில் 231 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதையடுத்து இங்கிலாந்தை 111 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா அபார வெற்றி பெற்றது.
Just picked out Mitchell Starc in that position just in front of square. And he's a good player, enjoys batting in Australia. They're not going to change things dramatically after one defeat. Joe Root is in good form, got 80 in his last.
From Haddin, and then one from Steve Smith.
Yeah, I think it's 150 for some of the bowlers, and they're taking catches like this.
Look at that.
They had, as we said, in a lot of intensity in the field. They hit the mark with the ball, and they play batted well. So today that it's going to take.
இந்திய அணி வீரர்கள் எந்த நெருக்கடியான சூழ்நிலையையும் திறமையாக சமாளிப்பார்கள் என இந்திய கிரிக்கெட் கேப்டன் தோனி கூறியுள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்திய அணி நாளை பாகிஸ்தானுடன் மோதுகிறது. இந்த போட்டி குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய அணியின் கேப்டன் தோனி, இந்திய வீரர்களுக்கு இதுபோன்ற மிக பெரும் போட்டிகளில் விளையாடிய அனுபவம் உள்ளதாக குறிப்பிட்டார். வீரர்களுக்கு எந்த பதட்டமும் இல்லை என கூறிய அவர், அவர்களுக்கு பதட்டத்தை குறைக்க எந்த பயிற்சியும் தேவையில்லை என தெரிவித்தார். பல காலமாக ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் ஆடி வருவதாக குறிப்பிட்ட தோனி, இந்திய அணி வீரர்கள் எந்த நெருக்கடியான சூழ்நிலையையும் திறமையாக சமாளிப்பார்கள் என தெரிவித்தார். ஒவ்வொரு வீரரும் தங்களின் பங்களிப்பை உயர்த்துவதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு என்றும் இந்திய அணியின் கேப்டன் தோனி கூறினார்.
காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு, விலங்குகளுக்கு திருமணம் நடத்தி இந்து முன்னணியினர் போராட்டம். தனியார் அனல் மின் நிலைய விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு, கிராம மக்கள் உண்ணாவிரதம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் வரும் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் ஓமன் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் சையத் அக்பருதீன், வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் மூன்றாவது முறையாக வளைகுடா நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பஹ்ரைன் நாட்டிற்கும் நவம்பர் மாதம் ஐக்கிய அரபு நாடுகளுக்கும் அவர் சுற்றுப்பயணம் சென்றதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது ஓமன் நாட்டிற்கு செல்லும் அவர் சுற்றுப்பயணத்தின் போது அந்நாட்டின் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச உள்ளார் என்றும் சையத் அக்பருதீன் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையே உறவு, வர்த்தகம், பாதுகாப்பு குறித்த அம்சங்கள் பேச்சுவார்த்தையின் போது இடம்பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். காதலர் தினம் என்ற பெயரில் வரம்பு மீறி செயல்படும் இளைஞர்களின் போக்குகளை கண்டிக்கும் வகையில் சென்னை கொருக்குப்பேட்டை RK நகரில் இந்து முன்னணியினர் நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். காதலர் தினத்தை எதிர்க்கும் வகையில் விலங்குகளுக்கு திருமணம் செய்து வைத்து போராட்டம் நடத்தினர். அதில் ஆட்டுக்குட்டி மற்றும் நாய்க்குட்டிக்கு மாலை அணிவித்து ஊர்வலம் நடத்தி திருமணம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
போராட்டம் கைது செய், கைது செய், காமிக்கிறோம், பிடித்தலையும் கைவர்களை கண்டிக்கிறோம். காதலர் தினம் என்ற போர்வையிலே இன்றைக்கு நாடு முழுவதும் வியாபார நோக்கத்துடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேலண்டைன்ஸ் டே இந்த விஷயத்தை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. இந்து முன்னணி காதலர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் காதலர் தினத்துக்கு எதிரானவர்கள். இன்றைக்கு காதல் என்ற போர்வையிலே இன்றைக்கு காம களியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயத்தை கெடுத்து சீரழிக்கக்கூடிய இந்த நாளை இந்து முன்னணி வன்மையாக கண்டித்து.
இலங்கை அதிபர் சிறிசேனாவின் இந்திய வருகை இரு நாடுகளுக்கிடையேயான உறவில் நல்ல துவக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பு தினமான இன்று நடைபெறும் அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்க ரயில் மூலம் கோவை வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், இலங்கை அதிபர் சிறிசேனாவின் இந்திய வருகை இரு நாடுகளுக்கிடையேயான உறவிற்கு நல்ல துவக்கமாக அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஈழத்தமிழர் மற்றும் தமிழக மீனவர் உரிமைகளை காக்க பிரதமர் நரேந்திர மோடி ஆர்வமாக இருப்பதாக குறிப்பிட்ட அவர், சிறிசேனாவின் வருகை ஈழத்தமிழர்களுக்கு புதிய வழியை காட்டும் என்றும் கூறினார். ஈழத்தமிழர்களுக்கு அனைத்து அதிகாரங்களும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
கோவையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்திற்காக வந்திருந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மரியாதைக்குரிய தலைவர் எல்.கே. அத்வானிஜி அவர்களை படுகொலை செய்வதற்கு பயங்கரவாதிகள் தொடர் குண்டுவெடிப்புகளை நடத்திய போது 58 மக்கள் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் கொல்லப்பட்டார்கள். அன்று உயிர் தியாகம் செய்த அந்த 18 தியாகிகளுக்கும் அஞ்சலி செலுத்தும் முகமாக ஆண்டுதோறும் இந்த நாளில் நாங்கள் எங்களுடைய அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்று கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து சகோதரர்களோடும் சேர்ந்து இந்த ஆண்டும் என்னுடைய இதே அஞ்சலியை செலுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன். அதிபர் அவர்கள் இந்தியா வர இருக்கின்றார்கள். அவரை வரவேற்கக்கூடிய பொறுப்பினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இன்று இரவே நான் டெல்லி செல்ல இருக்கின்றேன். நாளைய தினம் பிரதமர் அவர்களை, முதல் அதிபர் அவர்களை, இலங்கை அதிபர் அவர்களை சந்திக்கும் போது இந்திய இலங்கை உறவுக்கான நல்ல ஒரு துவக்கமாக, மற்றொரு துவக்கமாக இது அமையும் என்று நான் நம்புகின்றேன். பிரதமர் அவர்கள் இலங்கை தமிழர்கள் மட்டுமல்லாமல் இந்திய தமிழ் மீனவர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய வகையில் மிகவும் ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே சிறிசேனா அவருடைய வருகை இலங்கை தமிழர்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டும் என்று நான் நம்புகிறேன்.
கூடங்குளத்தில் 8 பேர் கொண்ட நாடாளுமன்ற நிலைக்குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தகுமார் தலைமையில் உறுப்பினர்கள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். மின் உற்பத்தி பாதுகாப்பு குறித்து இந்திய அணுமின் கழக தலைவர் மற்றும் அணுமின் நிலைய அதிகாரியுடன் நிலைக்குழுவினர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். கூடங்குளத்தில் 1000 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட 2 அணு உலைகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டு முதல் அணு உலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. கூடங்குளம் பகுதி மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக 500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பணத்தில் எந்த மாதிரியான வளர்ச்சி பணிகளை மேற்கொள்வது, பல்நோக்கு மருத்துவமனையின் உள்கட்டமைப்பு வசதி ஆகியவை குறித்தும் நாடாளுமன்ற நிலைக்குழுவினர் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
திருவள்ளூர் அருகே அரசு நிலத்தை கையகப்படுத்தி தனியார் அனல் மின் நிலைய விரிவாக்கம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈகுவார் பாளையத்தில் தனியார் அனல் மின் நிலையம் இயங்கி வருகிறது. தற்போது 120 மெகாவாட் மின் உற்பத்தியை செய்து வரும் இந்த அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்காக அப்பகுதியில் உள்ள புறம்போக்கு நிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனல் மின் நிலையம் முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே அங்குள்ள தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் நச்சுக் கழிவுகளால் சுகாதார சீர்கேடும் சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்பட்டு வருவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை, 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 தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை.
இருக்கும் தொழிற்சாலையில் ஏற்கனவே அவர்கள் பல ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமித்து அந்த அரசு புறம்போக்கு நிலங்களிலே ஏரி, குளம், ஓடை, குட்டை போன்ற அரசுக்கு சொந்தமான நிலங்களிலே அவர்கள் ஆக்கிரமித்து தொழிற்சாலை நிறுவியுள்ளனர். இங்கு சுற்றியுள்ள கிராமத்தினுடைய வாழ்வாதாரமான அந்த குடிநீர் மற்றும் இங்கே இவருடைய வாழ்வாதாரமான ஆடு, மாடு, கோழி, பன்றி போன்ற உயிரினங்கள் குடிப்பதற்கு கூட தண்ணியின்றி இன்றைக்கு.
பெங்களூரு எர்ணாகுளம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தை அடுத்து அவ்வழியாக செல்லும் 5 ரயில்களை ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ள தெற்கு ரயில்வே 11 ரயில்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. பெங்களூரு எர்ணாகுளம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று விபத்துக்குள்ளானது. இன்று இரண்டாவது நாளாக மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. மீட்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதால் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மாதொரு பாகன் நாவல் சர்ச்சைக்குரிய சிக்கிய எழுத்தாளரும் பேராசிரியருமான பெருமாள் முருகன் சென்னையில் உள்ள கல்லூரிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். திருச்செங்கோடு பகுதியில் வாழும் மக்களை பற்றி அவர் எழுதிய மாதொரு பாகன் என்ற நாவல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை பற்றி கருத்துக்கள் திரித்து எழுதப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த விவகாரத்தில் நூலின் ஆசிரியரும் எழுத்தாளருமான பெருமாள் முருகன், அவரது மனைவி எழிலரசி ஆகியோருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டது. இந்நிலையில் நாமக்கல்லூரில் உள்ள கலைக்கல்லூரியில் தமிழ்துறையில் இணை பேராசிரியராக பணியாற்றி வந்த பெருமாள் முருகன் சென்னை மாநில கல்லூரிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவரது மனைவி எழிலரசி சென்னையில் உள்ள ராணிமேரி கல்லூரியில் உள்ள தமிழ்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
காங்கேயம் அருகே காவல் நிலையம் பைப் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மர்மப்பை ஒன்றில் இருந்த பைப் வெடிகுண்டுகளை கைப்பற்றிய போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களுக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த அவர்கள் அவற்றை செயலிழக்கச் செய்தனர். இந்நிலையில் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்திய போலீசார் நத்தக்காட்டு வலசு என்ற பகுதியைச் சேர்ந்த குருசாமி என்பவரை கைது செய்தனர். மைத்துனர் மீதான முன் விரோதம் காரணமாக பைப் வெடிகுண்டுகளை வைத்ததாக அவர் விசாரணையின் போது போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் வெடிமருந்து விநியோகம் செய்த நபரை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
5:30 மணிக்கு காங்கேயத் ரவுண்டானா பக்கத்தில் ஒரு சஸ்பெக்டட் பார்சல் கிடச்சிருக்கு. அதை நம்ம சஸ்பெக்டட் இருந்தால் அதுக்காக பாம்பு ஸ்குவாட் கூப்பிட்டு எக்ஸாமின் பண்ணோம். It was found that it was gelatin. ஒரு ஜெலட்டின் ரெண்டு எலக்ட்ரானிக் டெட்டனேட்டர் கூட, எலக்ட்ரிக் டெட்டனேட்டர் கூட ஜெலட்டின் இருந்துச்சு. மேல் விசாரணையில் இதை வந்துருச்சு தட் ஒரு குருசாமி, காங்கேயமோட ஒரு குருசாமி, அவங்களுடைய பிரதர் இன் லா கூட ஒரு சிவில் டிஸ்பியூட் இருக்குது, அதுக்காக அதை பண்ணாங்க. அட் the same time அதை ஒரு பாம்பு இல்லை, it was only a pipe with explosive substance. ஒரு பாம்புக்காக ஒரு power supply as well as ஒரு டைமர் ஸ்விட்ச் வேணும். அதில்.
வாலாஜாபாத் அருகே ஊராட்சிக்கு சொந்தமான 86 லட்சம் ரூபாயை கையாடல் செய்ததாக ஊராட்சி செயலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். வாலாஜாபாத் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேடல் ஊராட்சியில் மின்கட்டணம், குடித்தண்ணீர் விநியோகம் உள்ளிட்ட பணிகளுக்கு செலவிட்டதாக பொய்க்கணக்கு எழுதி ஊராட்சி பணம் 86 லட்சம் ரூபாய் கையாடல் செய்யப்பட்டிருப்பதாக வேடல் வட்டார வளர்ச்சி அதிகாரி உமா காஞ்சிபுரம் தாலுகா போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அதிமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் கிரிஜா பரமானந்தம், துணைத் தலைவர் தாக்ஷாயினி ரங்கநாதன், ஊராட்சி செயலாளர் திவ்யசாரதி ஆகியோரை தேடி வந்தனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டராக புதிதாக பொறுப்பேற்ற சாரதி அதிரடி நடவடிக்கை எடுத்து ஊராட்சி செயலாளர் திவ்ய சாரதியை கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார். இதையறிந்த ஊராட்சி தலைவர் கிரிஜாவும் துணைத் தலைவர் தாக்ஷாயினியும் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.